நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் தெலுங்கானா மாநிலம் சங்கரெட்டியைச் சேர்ந்த ஆர் வைஷ்ணவி. நான் தற்போது மருத்துவ குறியீட்டு பயிற்சியை மேற்கொண்டு வருகிறேன். எனது அனுபவங்களையும் தற்போதைய நிலையையும் பகிர்ந்து கொள்வதற்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன் மற்றும் ஆழ்ந்த அதிர்ஷ்டசாலி. நான் 11 வயதில் எனது தெய்வீக பெற்றோரான ஸ்ரீ அம்மா பகவானுடன் எனது பயணத்தை தொடங்கினேன். வருடங்கள் செல்ல செல்ல எனது குடும்பத்தில் பல தடைகளையும் கஷ்டங்களையும் சந்திக்க வேண்டியிருந்தது. பகவத் தர்மத்தில் பல பிரார்த்தனைகள், ஹோமங்கள், போதனைகள் மற்றும் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டேன். இது வாழ்க்கையின் உண்மையான சாரத்தை எனக்கு உணர்த்தியது. இவ்வாறு ஸ்ரீ பரம்ஜோதியின் ஆசீர்வாதத்துடன் என் வாழ்க்கையை எளிதாகவும் எளிமையாகவும் மாற்றிய விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தேன். நான் ஸ்ரீ பரம்ஜோதியுடன் ஒரு வலுவான உறவை வளர்த்து கொண்டேன். அங்கு நான் உண்மையில் அந்தர்யாமினை மிகவும் சக்தி வாய்ந்ததாக அனுபவிக்க முடிந்தது. அது என் உள்ளான உரையாடல் மற்றும் குழப்பம் அனைத்தும் இறுதியில் மறைந்து போகும் திசையில் என்னை வழிநடத்தியது. அது என்னுள்ளான உரையாடல் மற்றும் குழப்பம் அனைத்தும் இறுதியில் மறைந்து போகும் திசையில் என்னை வழிநடத்தியது. இதுவே நான் இறுதியில் வெற்றி கொண்ட மிகப்பெரிய தடையாக இருந்தது. நானும் வெளிநாட்டில் முதுகலை பட்டப்படிப்பை படிக்க வேண்டும் என்று கனவு கண்டிருந்தேன். ஆனால் அப்போதைய குடும்பச் சூழல் காரணமாக அதை செய்ய முடியவில்லை. ஆனால் அந்த கஷ்டங்கள் சிறிது நேரத்தில் மேகங்கள் கடந்து செல்வது போல் கடந்து சென்றது. இறுதியில் லண்டனில் எனது முதுகலை பட்ட படிப்பை முடித்தேன். இது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. என் அன்புக்குரிய தெய்வீக பெற்றோரின் ஆசீர்வாதமும் அருளும் இல்லாமல் என்னால் இதை சாதித்திருக்க முடியாது. ஸ்ரீ பரம்ஜோதி எனக்கு எந்த வரம்பும் இல்லாமல் உயரமாகவும் மேலும் உயரமாகவும் பறக்க சிறகுகளை கொடுத்தாலும், என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் ஏராளமான அன்பை பொழிந்தாலும், இன்று நான் மிகவும் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் அளவற்ற அன்புடனும் மிகுந்த உள் அமைதியுடனும் வாழ்கிறேன். அனந்த கோடி நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி. எப்பொழுதும் உங்கள் தங்க தாமரை பாதங்களில்.